வணக்கம் அன்பான நேயர்களே. கும்பம் தீவினைகள் அகலும். நினைத்ததை நடத்தி முடிப்பதில் வல்லவரான கும்ப ராசியினருக்கு இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு அனுகூலமான ஆண்டாக அமைய நல்வாழ்த்துக்கள். அவிட்டம் மூன்று நான்கு. செவ்வாயின் அவிட்டம் நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதம் கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டில் மன உளைச்சல் அகலும். எந்த ஒரு செயலிலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு இலக்கை அடைவீர்கள். கடந்த காலத்தில் நிலவிய பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். சிலருக்கு இடமாற்றத்துடன் பதவி உயர்வு கிடைக்கும். பிள்ளைகளின் திருமணம், வளைகாப்பு, பிள்ளை பேறு, உயர்கல்வி போன்ற சுப விரயங்கள் ஏற்படும். தொழில் வளம் சிறக்கும். வாக்கு சாதுரியத்தால் தொழிலில் நல்ல வருமானம் உண்டாகும். அலுவலக டென்ஷன் குறையும். உங்கள் மீது போடப்பட்ட வழக்கில் தீர்ப்பு சாதகமாகும் அல்லது தண்டனை காலம் குறையும். தாய் மாமனுடன் இருந்து வந்த மனஸ்தாபம் மாறும். ஒரு சிலர் விருப்ப ஓய்வு பெறுவார்கள். திருமணம், புத்திர பிராப்தம் போன்ற பாக்கிய பலன்கள் நடக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வீடு, வாகனம், அலங்கார ஆடம்பர பொருட்கள், உயர் ரக ஆடைகள், நகைகள் என வாழ்க்கையை அனுபவிப்பீர்கள். இல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். திருமணமான தம்பதியர் மகிழ்ச்சியுடன் இல்லறம் நடத்துவர். முருகனை வழிபடுவர். சதயம். ராகுவின் சதயம் நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு குரோதி வருட புத்தாண்டு நல்ல மாற்றத்தை தரும். எடுத்த காரியங்கள் சாதகமாக முடிய உதவும். வாழ்வில் வசந்தம் வீசும். உபரி வருமானத்தில் மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். உங்கள் சேமிப்புகள் சுப விரயங்களாக மாறும். சுயதொழில் செய்பவர்களுக்கு இந்த காலம் வசந்த காலமாக மாறும். லாபம் பல வழிகளிலும் வரும். தொழிலில் புதிய முதலீடுகள் செய்வீர்கள். கேட்ட இடத்தில் கேட்ட உதவி கிடைத்து முன்னேற்றம் காண்பீர்கள். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் அன்பு மற்றும் ஆதரவால் பணி உயர்வு கிடைக்கும். பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் தொழில் உத்தியோக பிரச்சனைகள் சீராகும். தொழில் வியாபாரத்தில் மந்தமான நிலை இருந்தாலும் வருமானம் வழக்கம் போல் இருக்கும். புத்திர பேரில் நிலவிய தடை தாமதங்கள் விலகும். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி சிந்தனைகள் அதிகரிக்கும். தாய் வழியில் ஏற்பட்ட மனக்கவலைகள், மனக்கசப்புகள் மாறும். கருத்து வேறுபாடு அகலும். விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்பட்டு லாபத்தால் வசதிகள் பெருகும். அங்காளி பங்காளி வகையில் நிலவிய மனக்கசப்புகள் விலகும். திருமண தடை அகலும். தடைப்பட்ட வீடு கட்டும் பணி துரிதமாக நடக்கும். தொழில் நிமித்தமாக பிரிந்த தம்பதியினர் சேர்ந்து வாழ்வார்கள். குலதெய்வத்தை வழிபடவும். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று. குருவின் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு வசந்த காலமாக மாறும். புதிய முயற்சிகள் கைகூடும். வறுமையில் வாடியவர்களுக்கு தேவைகள் நிறைவேறும். மன நிறைவும் நிம்மதியும் அதிகரிக்கும்.
மருமகன் மகன் ஸ்தானத்தில் நின்று உங்கள் தேவைகளை நிறைவு செய்வார். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு வாரிசு உருவாகும். அரசு வேலை முயற்சி சாதகமாகும். கூட்டாளிகளிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு மறையும். கூட்டாளிகள் பக்குவமாக நடந்து லாபத்தை அதிகரிப்பார்கள். தொட்டது துவங்கும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் அல்லது வாபஸ் பெறப்படும். புதிய வாகனம் வாங்கி மகிழ்வீர்கள். கனவாக இருந்த சொத்து வீடு ஆசை நினைவாகும். வெளியூர் வெளிநாட்டு வேலை அல்லது குடியுரிமை பெற்று செட்டிலாவது போன்ற பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடன்காரர்களின் கெடுபிடி குறையும். வாழ்க்கை துணையால் நல்ல மாற்றமும் ஏற்றமும் உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அனாவசிய வைத்திய செலவு இருக்காது. குடும்ப குழப்பங்கள் நீங்கி நன்மை உண்டாகும். லட்சுமி குபேரரை வழிபடவும். திருமணம் இரண்டில் ராகு, எட்டில் கேது, கோச்சார ரீதியான சர்ப்ப தோஷம். மேலும் இது ஜென்ம சனியின் காலம் என்பதால் புனர்பூச தோஷம். சுய ஜாதக வலிமைக்கு ஏற்ப திருமணம் செய்வது நல்லது. காதல் திருமணத்திற்கு வாய்ப்பு உள்ளது. பரிகாரம்: ஜென்மச்சனி மற்றும் குடும்பஸ்தானத்தில் ராகு இருப்பதால் குடும்பத்தில் ஏற்படும் அசௌகரியங்களை சீராக்க திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை வழிபட வேண்டும்.